அடுத்ததாக மதுரையிலிருந்து யாசின் தாரிக் என்ற சகோதரர் கேட்குறாங்க, பள்ளிவாசலில் தொலைந்த பொருளை தேடக்கூடாதா? தேடக்கூடாது என்றால் அதற்கான காரணம் என்ன? மேலும் பள்ளிவாசலில் ஏதாவது ஒரு பொருளை கண்டெடுத்து நிர்வாகத்திடம் ஒப்படைத்தால் அதை கண்டெடுத்துள்ளோம், தொலைத்தவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அறிவிப்பு செய்யலாமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் பள்ளிவாசலில் தொலைந்துவிட்ட பொருளை குறித்து அறிவிப்பு செய்வது என்பதும், பிறரிடத்தில் அந்த பொருளை நீங்கள் எனக்கு தேடி கண்டுபிடிச்சு தரீங்களா என்று பிறரிடத்தில் பகிரங்கமாக கேட்பது என்பதும், பள்ளிவாசல்ல வந்து நின்று கேட்பது என்பதும் மார்க் அடிப்படையில் தடுக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லக்கூடிய செய்தியை பார்க்குறோம். முஸ்லீம்ல எழுபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் சமிஅ ரஜுலன் யன்ஷுது லால்லத்தன் ஃபில் மஸ்ஜிதி, யார் ஒருவர் வந்து தொலைத்துவிட்ட ஒரு பொருளை வந்து பள்ளிவாசல்ல வந்து அதை சத்தமிட்டு அந்த பொருளை எனக்கு தேடித் தருபவர் யாரேனும் இருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்பார்னு சொன்னா, அதை செவியுறுபவர் சொல்லட்டும், அல்லாஹ் உனக்கு அதை திருப்பி தராமலே போகட்டும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபைன்னல் மசாஜித, ஏனென்றால் பள்ளிவாசல்கள் என்பது லம் துபுன லிஹாதா, இதற்காகவெல்லாம் கட்டப்படலை. பள்ளிவாசலுங்கிறது இறைவனை வணங்குவதற்காக, இறைவனை திக்ரு செய்வதற்காக கட்டப்பட்டிருப்பது. நீங்க தொலைச்சிட்டு வந்த பொருளை வந்து நீங்க பள்ளிவாசல்ல அறிவிப்பு செஞ்சு எனக்காக நீங்க அதை யாராவது கண்டெடுத்து தருவீங்களா என்று அழைப்பதெல்லாம் கூடாது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுக்கிறாங்க. பள்ளிவாசல்கள்ல நம்ம பேண வேண்டிய முறைகள் பலது ரசூல்லா நமக்கு சொல்லித் தர்றாங்க. உயர் உரத்த சத்தத்துல பேசக்கூடாது. குர்ஆன் ஓதுவதாக இருந்தாலும் கூட மற்றவர்களுக்கு இடையூறு தரும் விதமாக உரத்த சத்தத்துல நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, ஓதக்கூடாது, வீண் பேச்சுக்களில் ஈடுபடக்கூடாதுங்கன்னு ரசூல்லா பல விதிமுறைகளை நமக்கு சொல்லித் தர்றாங்க. இது எல்லாமே எதை நமக்கு காட்டுகிறதுன்னு சொன்னால், பள்ளிவாசல் எதன் நோக்கத்திற்காக கட்டப்பட்டதோ அந்த நோக்கங்கள் அதை நிறைவேறுவதற்கு எந்த இடையூறும் நம்ம வழங்கிடக்கூடாது. பள்ளிவாசல்கள் இறைவனை நினைப்பதற்காக, இறைவனை தொழுவதற்காக, இறைவனை பிரார்த்திப்பவர்கள் வந்து இருக்கக்கூடிய இடமாக இருக்கும் பொழுது அங்கு அதற்கு மதிப்பளிக்கக்கூடிய வகையில் பிறருக்கு தொந்தரவு அளிக்கும் விதமாக நம்ம நடந்து கொள்ளக்கூடாதுங்கிறத பல கட்டங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வழிகாட்டுறாங்க. இப்ப அந்த வகையில் ஒருவர் தொலைத்து விட்ட பொருளை வந்து எனக்கு நீங்க கண்டுபிடிச்சு தாங்கன்னு அறிவிப்பு செய்வாங்கன்னா அது பல நேரங்கள் பல சிக்கல்களை, இடையூறுகளை, அந்த நோக்கத்தை சிதைக்கக்கூடியதாக ஆயிடும், அங்கே தொழக்கூடியவங்களுக்கு இடையூறு தரக்கூடியதாக ஆயிடுங்கிறதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை தடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த தடையும் கூட எதற்குன்னு சொன்னா, யார் வேற எங்கேயோ போய் தொலைச்சிட்டு, பள்ளிவாசல் இல்லாமல் வேற எங்கேயோ போய் ஏதோ ஒரு விஷயத்தை தொலைச்சிட்டு அதை பள்ளியில தானே மக்கள் கூடுவாங்க, பள்ளியில கூடியிருக்கிற மக்கள் யாராவது பார்த்துருக்க கூடும்ல, மக்கள் அதிகமாக இருப்பாங்க தானேங்கிறதுக்காக பள்ளியில வந்து என்ன செய்யக்கூடாது, அறிவிப்பு செய்யக்கூடாது, அறிவிப்பு செய்யுங்கன்னு சொல்லக்கூடாது. எங்கேயோ தொலைச்சி விட்ட ஒன்றை ஒன்று வந்து பள்ளியில வந்துட்டு எனக்கு அறிவிப்பு செய்யுங்கன்னோ அல்லது அறிவிப்பு செய்வதோ என்பது கூடாது. ஆனா பள்ளிக்குள்ளேயே ஒரு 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 பொருளை தவற விட்டுட்டு போயிட்டார், பள்ளிக்கு தொலை வந்தவர் என்ன செஞ்சிட்டாரு, ஒரு பொருளை தவற விட்டுட்டு போயிட்டார் அப்படின்னா அப்ப பள்ளி நிர்வாகம் இப்படி ஒரு பொருள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு, உரியவர்கள் அடையாளம் சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க என்று அறிவிப்பு செய்வதில் என்ன இல்லை, பிரச்சனை இல்லை. ஏன்னா அது அந்த இடத்துல தான் தவற விடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியுது.
அதுல வந்து அங்க வந்தவங்க தான் தவற விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்படிங்கும் பொழுது அங்க அந்த பொருளை தவற விட்டவருக்கு நம்ம அதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக நம்ம பள்ளியிலேயே ஒரு ஒரு பொருளை தவற விட்டுருப்பாருன்னு சொன்னா அதை அங்க நம்ம அறிவிப்பு செய்யறதுல என்ன இல்லை, மார்க் அடிப்படையில தவறு கிடையாது. எது தவறாகும் எது பிழையாகும் அப்படின்னு சொன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல உன்னை தொலைச்சிட்டு அதை வந்து இங்க பள்ளியில வந்து யாராவது தேடி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அறிவிப்பு செய்வது என்பது கூடாது. அதுதான் மார்க்கம் என்ன செய்து தடுக்குது. இதை வேற ஒரு ஹதீஸ்ல பார்க்கிறோம். முஸ்லீம்ல வரக்கூடிய தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது செய்தி. ஒரு முத நபிஸ்லாஸ்லம் அவங்க வந்து தொழுது முடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு மனிதர் என்ன செய்கிறார், எழுந்து என்னுடைய சிவப்பு நிற ஒட்டகத்தை வந்து காணலை, இதை யார் வந்து கண்டுபிடிச்சி என்னை அதற்கு அழைச்சிட்டு போறாங்களோ, யார் யார் அழைச்சிட்டு போறவங்க இருக்கிறீங்களா அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உனக்கு அது கிடைக்காமலே போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிவாசல்கள் இதற்காக கட்டப்படவில்லை அப்படிங்கிற செய்தியை சொல்றாங்க. அப்ப எங்கேயோ தொலைச்சிட்டு வந்துட்டார். தொலைச்சிட்டு வந்து இங்க பள்ளியில வந்து கேட்கிறாரு. கேட்கும்போது ரசூலுல்லாஹ் அதை கூடாதுங்கிறத தடுக்கிறாங்க. இப்ப பள்ளியில ஒருவர் தவற விட்டதை அவர் அதை சொன்னாதான் தெரியும். பள்ளியில ஒருவர் தவற விட்ட ஒரு பொருளை அது உரிமையாளரிடத்துல போய் சேர்க்கணும்னு சொன்னா அதை சொன்னாதான் தெரியுங்கிற அடிப்படையில் பள்ளிவாசலில் தவறவிட்ட பொருளை பள்ளிவாசல்ல அறிவிப்பு செய்வது என்பது தவறில்லை. எங்கேயோ தொலைந்து விட்ட பொருளை தான் என்ன செய்யக்கூடாது, பள்ளிவாசல்ல வந்து அறிவிப்பு செய்வது கூடாது அப்படிங்கிறதான் இதற்கான பதிலாக நம்ம சொல்லி.
الله أكبر الله أكبر.